வணக்கம் மக்களே, welcome to Voice of Brothers. நான் உங்கள் மௌலி. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக காவல்துறைக்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனு என்ன மனு, அது எதுக்கு அப்படின்னு சொல்லி வர்ற வீடியோவில் பார்க்கலாம். அது போக அதுக்கடுத்து நம்ம அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னோட எக்ஸ் வலைதளத்தில் மீனவர்களுக்காகவும் ஆம்னி பஸ் சங்கத்துக்காகவும் ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காரு. அது என்னங்கிறத பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வர்ற பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு, அதாவது வர்ற சண்டே, எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தவிருக்கிறதா மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனுவில் அவங்களுக்கு பாதுகாப்பு வேண்டியும் அனுமதி வேண்டியும் கேட்டிருக்கிறாங்க. அதில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஆயிரத்தி ஐநூறு பேர் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துருப்பாங்கன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை பற்றி ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம்தான் நாங்கள் அனுமதி வழங்குவோம்னு சொல்லி காவல்துறையினரும் வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீனவர்களுக்காக ஒரு பதிவு வெளியிட்டிருக்கார். அந்த பதிவு என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், மீனவர்களுக்கும் இலங்கைக்கும் நடக்கிற பிரச்சனை. ஏதோ கொஞ்சம் எல்லை கிட்ட போயிட்டாலே எல்லையை தாண்டிட்டோன்னு சொல்லி கைது பண்ணிடுறாங்க. இது பல காலமாக இது நடந்துகிட்ருக்குது. இதில் சமீபமாக, அதாவது ஒரு கடந்த ஒரு வாரத்துக்குள்ளே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதை பற்றி என்னென்னு பார்க்கலாம். அதாவது மக்களே, கடந்த எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மயிலாடுதுறையிலேருந்து ராமையான்றவரோட படகுல அந்த மாவட்டத்தை சேர்ந்த பன்னெண்டு பேரும் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ரெண்டு பேருமா மொத்தம் பதினாலு பேர் அந்த படகுல மீன் பிடிக்கிறதுக்காக பயணம் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்படி பயணம் பண்ணும்போது அவங்க படகுல ஏதோ பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனையினால், அதாவது பிரச்சனைன்னு சொன்னால் பழுதாயிருச்சு. அந்த பழுதுனால அவங்க திசை மாறி இலங்கையோட கடல் எல்லைக்குள்ளே போயிட்டாங்க. அவங்க வேணும்னு ஒன்றும் போகலை, ஏதோ அந்த பழுதானனால வேறு வழி இல்லாமல் திசை மாறி படகு அங்கே கூட்டிகிட்டு போயிடுச்சு. அதனால் ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு, அதுக்கு அடுத்த நாள் இலங்கை கடற்படையினர் அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட மாட்டினப்புறம் நம்ம மீனவர்கள் இந்த மாதிரி எங்கள் படகுல பழுதாயிருச்சுங்க, அதனால தான் நாங்கள் வந்து இந்த எல்லையை தாண்டி வந்துட்டோம், திசை மாறி வந்துட்டோம், எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொன்னப்போ மனிதாபிமானமே இல்லாமல் அவங்கள கைதிகளாக பிடிச்சி வச்சுருக்காங்க. இந்த இலங்கை கடற்படையினரோட மனசாட்சியே இல்லாத இந்த செயலை பார்த்து நம்ம தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் எப்படியாவது ஆக்ஷன் எடுத்து நம்ம தமிழர்களை மீட்டணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காரு. நம்ம தமிழக மீனவர்கள் சுதந்திரமாக எப்போ மீன் பிடிக்கிற நிலைமை கடலுக்கு நடுவில் கிடைக்கும்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கிறதாவும், அவங்களோட உயிருக்கு உடைமைக்கு இதுக்கெல்லாம் பாதுகாப்பே இல்லாத இந்த தொழிலை செய்கிற அவங்களோட நிலை எப்போ மாறும்னு எனக்கு ரொம்ப ஏக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கை அரசால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களோட குடும்பத்தினருக்கு தேவையான உதவிகளை செய்யணும்னு நம்ம விடியா திமுக அரசுக்கிட்ட வலியுறுத்துறதா குறிப்பிட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் நம்ம ஆம்னி பஸ் சங்கத்துக்காக ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாரு. அது என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டோட ஆம்னி பஸ்லாம் வேறு ஸ்டேட்ஸுக்கு பேசஞ்சர் இது நிறைய பேர் கூட போயிருப்பீங்க அதில். ஸோ அப்படி போயிட்டு வர பஸ்ஸஸ்க்கு தமிழ்நாடு பஸ்ஸுன்னு பார்த்தாலே ஓவர் ஃபைன்ஸ், ஓவர் சார்ஜஸ் இந்த மாதிரி போடுறனால அவங்களோட பிஸ்னஸ் பாதிக்குது. இதை கண்டனமாக சொல்லி இப்போது ஒரு வாரமாக ப்ரொட்டஸ்ட் நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போது அதர் ஸ்டேட்ஸுக்கு நம்ம தமிழ்நாடு ஆம்னி பஸ் சங்கத்திலிருந்து பஸ்ஸஸ் எதுவும் அனுப்புறதில்ல. லாஸ்ட் ஒன் வீக்காக ஆம்னி பஸ்ஸஸ்லாம் எதுவும் வெளியூருக்கு போகாதனால இந்த ரெகுலராக பஸ்லேயே ட்ராவல் பண்ணுவாங்க தெரியுமா, ட்ரெயினில் போனால் ஒத்துக்காது, லாங் ட்ராவல் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க ஒன் வீக்காக வெளியூர் எதுக்குமே பஸ்ஸஸே அனுப்பலை. ஸோ அங்கே போக முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதனால் இந்த விடியா திமுக அரசோட டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரி நம்ம ஆம்னி பஸ் சங்கத்தில் இருக்கிற நிர்வாகிகளை கூப்பிட்டு உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வு காணணும்னும் மக்கள் பழையபடி அவங்க பயணங்களை மேற்கொள்ளணும்னும் வலியுறுத்துறதா இந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ மக்களே, இதே மாதிரி ஒரு அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் நாளைக்கு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மௌலி. பாய்.